ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னை மதித்து என் வாக்கினை நீ கேட்பாயானால் நிச்சயமாக இந்த தாயானவள் நான் சொன்ன இந்த தேதியில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தினை நடத்தி காட்டப் போகிறேன். என் தங்கமே, அம்மா நீ என்ன அதிசயத்தை என் வாழ்க்கையில் நடத்தி காட்டினாலும் என் வாழ்க்கை இப்படிதான் இருக்க போகிறது என்று என் குழந்தை நினைப்பதை நான் நன்கு உணர்ந்து கொண்டேன். என் தங்கமே, நீ மனதில் நினைப்பதை உன் தாயானவள் எப்படி உணர்ந்து கொள்கிறாள் என்று நினைக்கிறாயா? என் குழந்தையே, நான் உன் தாய் அல்லவா? நீ என்னை எப்பொழுது நினைப்பாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அது மட்டும் அல்லாமல் உன்னுடைய மனதிற்குள் என்ன எண்ணங்கள் எல்லாம் வரும் என்பதையும் என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, நீ பட்ட கஷ்டம், இந்த தாயானவள் முன்னால் நீ அழுத அழுகை, இவை எல்லாம் உனக்கு வேண்டுமானால் மறந்திருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் எனக்கு நிச்சயமாக அவையெல்லாம் மறக்கவில்லை. நான் ஒரு நாளாவது உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கலாமா என்று சிந்திக்கும் பொழுது ஏதாவது ஒரு தடங்கல்கள் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கிறது. அப்படி ஒவ்வொரு தடங்களையும் சந்திக்கும் பொழுதுதான் உனக்கு கிடைக்க இருப்பது எல்லாமே தாமதமாகி நிற்கின்றது. இத்தனை நாட்களில் நான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், அது எத்தனையோ நாட்களில் உனக்கு கொடுக்க முடியாமல் தாமதத்தை ஏற்படுத்துகிறது. என் தங்கமே, இனிமேலும் அது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்காமல் உனக்கு என்ன தர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதை நிச்சயமாக அம்மா உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க போகிறேன். என் குழந்தையே, இனிமேல் ஒரு நாளும் நீ உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடக்குமா அந்த விஷயம் நடக்குமா என்று மனம் வேதனை அடைய வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். எவையெல்லாம் உனக்கு சரியானது, எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையற்றது என்பதை நான் உணர்ந்துதான் இப்பொழுது உனக்கு அதனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து வந்திருக்கிறேன். என் தங்கமே, எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீ என் முன்னால் வந்து நின்றாய் என்று உனக்கு நினைவிருக்கிறதா? எனக்கு நிச்சயம் நினைவிருக்கிறது. உன்னுடைய சூழ்நிலையை யாரிடத்திலும் உன்னால் சொல்ல முடியாத மனநிலையில்தான் நீ என்னிடம் வந்தாய். என் குழந்தையே, அதனால் என்னிடத்தில் சொல்வதற்கு கூட நீ சிறு தயக்கத்தை காண்பித்து கொண்டுதான் இருந்தாய். ஆனால் நான் உன் தாயானவள் இவற்றையெல்லாம் கண்டும் காணாமல் விட்டுவிடக் கூடாது அல்லவா?
என் குழந்தைக்கு மனநிலையில் நிச்சயமாக ஏதாவது உதவியினை செய்து கொடுத்துவிட வேண்டும், உன்னுடைய வாட்டத்தை போக்கிவிட வேண்டும் என்றுதான் அம்மா உன்னை தேடி வந்து கொண்டே இருந்தேன். இன்று அதற்கெல்லாம் தீர்வினை சேர்த்து கொண்டு வந்து விட்டேன். எப்பொழுதும் கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கின்ற நீ இனிமேலாவது இந்த கண்ணீரை எல்லாம் விட்டுவிட்டு வாழ்க்கையில் சந்தோஷத்தை காண வேண்டும். உனக்கு எது நிம்மதியோ எது சந்தோஷம் என்று நீ நினைக்கிறாயோ அதை நான் நிச்சயமாக உனக்கு தர காத்து கொண்டிருக்கின்றேன். அம்மா சொல்லும் பொழுதெல்லாம் என் குழந்தை இவையெல்லாம் நடக்குமா என்று சிந்தனை உனக்குள் வரலாம். ஆனால் நான் நடத்தி கொடுக்கும் பொழுது அதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். இந்த தாயானவள் நம் வாழ்க்கையில் இருக்கிறாள் என்பதையும் நீ உணர்ந்து கொள்வாய். நம்மை பார்த்து கொண்டுதான் அவள் இருக்கிறாள் என்று யார் என்னென்ன கஷ்டங்களை கொடுத்தாலும் அதிலிருந்து மீண்டு நின்று கொண்டிருக்கிறாய் என்றால் நான் உன் அருகில் இல்லாமல் நீ இது போன்ற நிலைமையில் இருக்கிறாய் என்று ஒருமுறை சிந்தித்து பார். நான் எப்பொழுதும் உன்னை நினைக்காமல் இருந்தது கிடையாது. எப்பொழுதுமே உன்னை பற்றி நான் சிந்தித்து கொண்டிருக்கிறேன். உனக்கு அது புரியவில்லை. ஆனால் இனிமேல் எல்லாமே உனக்கு புரியும். உன் வாழ்க்கையில் நடப்பது என்ன, உன்னை சுற்றி நடப்பது என்ன என்பது எல்லாம் இனி என் குழந்தைக்கு தெளிவாக புரியும். புரிகின்ற நேரத்தில் என்னுடைய அன்பினை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நான் நடத்தி கொடுப்பதை உறுதி செய்து இருக்கிறேன். அதனால் நீ வருத்தப்படாமல் கவலைப்படாமல் எல்லாம் நடக்கும் என்ற நிம்மதியோடு இன்றைய நாளையும் இனி வரப்போகின்ற நாளையும் நீ நிம்மதியாக கடக்க வேண்டும் என்று இனி ஒவ்வொரு நாளும் நீ இரவு நேரத்தில் எடுத்துக்கொள்கின்ற உறக்கம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியதாக இருக்கும். நான் எதையும் அத்தனை எளிதாக உன் வாழ்க்கையில் விட்டுவிட மாட்டேன். என் தங்கமே, மனதிற்குள் உனக்குள் இருக்கின்ற சோதனைகளை எல்லாம் நான் உனக்கு தீர்த்து கொடுக்கின்றேன். அம்மா தருகின்ற வாக்குறுதி உன் வாழ்க்கையில் சத்தியமாக நடக்கும். சர்வ நிச்சயமான வாக்கு ஒன்றினை மட்டும்தானே அம்மா உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். என் பிள்ளை, மனதளவில் நீ காயப்பட்டிருக்கலாம். சுற்றியிருப்பவர்கள் உன்னை சூழ்ச்சியால் வீழ்த்த நினைத்திருக்கலாம். என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் உனக்கு ஏகப்பட்ட சோதனைகளை கொடுத்திருக்கலாம். ஆனால் என்ன செய்தாலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியவில்லை என்கின்ற மிகப்பெரிய எண்ணம் அவர்களுக்குள் இருப்பதை நீ உணர்ந்தாயா? அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து நீ மீண்டு வருவதை அவர்கள் கண்கூடாக தானே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை அல்லவா? ஒரு முறை வாழக்கூடாது என்று நினைக்கிறவர்கள், ஆனால் அவர்களுக்கு எத்தனை கஷ்டங்கள் கொடுத்தாலும் அவர்கள் அத்தனை கஷ்டங்களில் இருந்தும் மீண்டு வருகிறார்கள். அப்படியானால் அவர்கள் நினைத்தது எதுவுமே இவர்கள் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதுதானே உண்மை.
என் தங்கமே, இனி ஒரு நாளும் நீ இது போன்ற மனிதர்களுக்கு இடையில் தவிக்க வேண்டாம். உனக்கு அது போன்ற ஒரு நிலைமையை இனிமேல் உன் அம்மா நான் ஒரு நாளும் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்க மாட்டேன். இது நாள் வரையிலும் அடைந்த துன்பங்களுக்கெல்லாம் நீ நிச்சயமாக நல்ல தீர்வினை பெறும் பொழுது உனக்கே மனதிற்குள் ஒரு தெளிவு கிடைக்கும். இனிமேலும் நம் வாழ்க்கையில் இப்படி இருக்காது, நாம் இதிலிருந்து மீண்டு வருவோம் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். என் பிள்ளையே, நீ எப்பொழுதும் கண்கலங்காமல் இரு. உன்னுடைய கண்களில் இருந்து வருகின்ற நீருக்கு இந்த வராகி எப்பொழுதுமே மனம் வருத்தப்படுகிறேன் என்பதை நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலையில் நீ இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைக்கிறாயோ அந்த சூழ்நிலையில் உன்னை விட அதிகமான மனவேதனையை அனுபவிப்பது உன் அம்மா நான் தான் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னை எப்பொழுதுமே கருத்தில் வைத்துக்கொண்டு எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ வேதனை அடையாமல் இரு. அம்மா நமக்கு நடத்தி கொடுப்பாள், அவள் நம் வாழ்க்கையை மாற்றுவாள் என்ற நம்பிக்கையோடு நீ கண்ணுறங்க வேண்டும். இந்த தாயானவளின் சத்திய வாக்கு நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நிறைவேறும் என்று நீ முழுமையாக நம்புவாயானால் உனக்கு இருக்கின்ற அத்தனை சோதனைகளும் உன்னை விட்டு நீங்கும். நாளைய விடியல் மட்டுமல்லாமல் இனி வரப்போகும் ஒவ்வொரு விடியலும் என் பிள்ளைக்காக மட்டுமே விடியும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் முதலில் உன்னை விட்டு சென்று எப்பொழுதும் நேர்மறையான சிந்தனைகளோடு நீ இப்பொழுது உன்னை வாட்டி வதைத்த பிரச்சனை எதுவோ அதை ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு ஒவ்வொரு நாளும் நீ நிம்மதியாக தூங்கி எழுந்துவிட வேண்டும். நிம்மதியாக உறங்க வேண்டும். நிம்மதியாக உறங்கினால் உனக்கு விடியும் ஒவ்வொரு நாளும் நம் தாயானவள் நமக்கு தருவாள் என்ற நம்பிக்கை உனக்கு முழுமையாக வந்துவிடும். அம்மா உன்னுடைய வெற்றியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க தயாராகிவிட்டேன். இன்னமும் உனக்கு என் மீது நம்பிக்கை வரவில்லை என்றால் நான் குறித்த நாள் வரை நீ பொறுத்திருந்து பார். நல்லபடியாக அதுவரை உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து வா. அடுத்த நாளில் நீ கேட்கின்ற செய்தியை கண்டு அம்மாவை நினைத்து பெருமிதம் கொள்வாய். ஒருவேளை உனக்கு ஏதேனும் கஷ்டம் நடப்பது போல தோன்றினால் அது ஒரு நல்ல தீர்வினை உனக்கு கொடுக்கத்தான் வந்தது என்பதை அந்த நேரத்தில் நீ புரிந்து கொண்டு அதையும் சந்தோஷமாக எதிர்கொள். உனக்கு வெற்றியினை தருவது இந்த வராகி அம்மா. வராகியை நம்பிய பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு நாளும் சோதனைகளை அனுபவிக்க கூடாது. நிம்மதி உனக்கு என்றுமே நிலைத்திருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு நிச்சயமாக இருக்கிறது. அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். உன்னுடைய வாழ்வில் இனி எல்லாமே உனக்கு நான் நினைத்தது போல நல்லதாகவே நடக்கும். என் தங்கமே, நீ ஒவ்வொரு நாளையும் நம்பிக்கையோடு கடந்து வா. நிச்சயமாக உனக்கான பேரதிசயத்தை நான் நடத்தி கொடுக்க போகிறேன். நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.